இந்த வாழ்க்கையை அப்படியே இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில ஒப்பிட்டு பாருங்களேன், அப்படியே இருக்கும். அவர் தான் இஷ்டமா எதையும் செய்யல, பிதாவினுடைய கட்டளை தான் நிறைவேற்ற வந்தார். அதே நேரத்தில் ஆண்டவர் எந்த சூழ்நிலையும் சரி பிதாவுக்கு தெரியாமல் எதையுமே செய்தது கிடையாது. பிதாவை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. இதுதான் வேதம் சொல்லுகிறது, நான் என் பிதாவை அறிந்திருக்கிறேன், அவர் என்னை அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவன் காலங்களிலே கவனம் உள்ளவர். அவருடைய காலத்தை அறிய வேண்டுமானால் நீங்களும் நானும் அவரை அறிய வேண்டும். நீங்கள் அவரை சரியாய் அறிவீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில இந்த மூன்று அறிவு இருக்கணும். ஒன்று, அவருக்கு ஊழியம் செய்கிற காரியத்தில் அல்லது அவருடைய காரியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவரிலே உங்களுடைய அன்பை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, எந்த காரியத்தை உங்க இஷ்டப்படி செய்யப்பட செய்யாமல் தகப்பனுடைய விருப்பம். இதுதான் ஒரு பிள்ளை தகப்பனை அறிகின்ற அறிவு.